அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு. நீர்நிலைக்கு சென்று நாம் வழிபடுவது நம் வழக்கம். அவ்வாறு நீர்நிலைக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த மாதிரி நீங்க வீட்டில் நீருக்கு நீங்க தீபதூப ஆராதனை செய்து வழிபடலாம். நம்ம என்ன நீருக்கு வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லார் வீட்லேயும் வந்து கங்கா தீர்த்தம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாட்டினாலும் நாட்டு மருந்து கடையில் கேட்டோம்னா கங்கா தீர்த்தம்னு ஒரு வாட்டர் பாட்டிலில் இப்போதைக்கு இப்போ வருது. முந்தியெல்லாம் வந்து செம்பு பாத்திரத்தில் மூடி போட்டு வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே கங்கா தீர்த்தம் இருக்கும். இப்போ வந்து இந்த பாட்டிலில் கிடைக்குது நாட்டு மருந்து கடைகளில். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வாங்கி இந்த மாதிரி ஒரு செம்பு பாத்திரமோ இல்லை பித்தளை பாத்திரத்துலையோ ஊற்றி அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து தீப தூப ஆராதனைகள் செய்யலாம். அப்படி எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக தீர்த்த பாட்டில் ஒன்று இருக்கும். என்ன தீர்த்தம்னா, நம்ம அந்த திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இந்த மாதிரி கோயில்களுக்கு போகும்போது அங்கே தீர்த்தம் நாழிக்கிணறு இருக்கும் திருச்செந்தூரில், ராமேஸ்வரத்தில் 27 தீர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி தீர்த்தங்களில் நீராடும் போது நம்ம கண்டிப்பாக தீர்த்தம் வந்து பிடித்து வைத்திருப்போம். பிடித்து வீட்டுக்கு கொண்டு வருவோம் ஒரு பாட்டிலில் பிடிச்சு. அந்த மாதிரி தீர்த்தங்களில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பூக்களை வைத்து தீபதூப ஆராதனை காண்பிக்கலாம். நான் வந்து அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய நூபுர கங்கை தீர்த்தம் எப்போவுமே வச்சுருப்பேன். எப்போவுமே நான் அழகர் கோயில் போகிற பழக்கம் இருக்கிறதுனால அந்த நூபுர கங்கை தீர்த்தம் வச்சுருப்பேன். இது போக இந்த ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லைன்னு நினைக்கிறவங்க, சொந்த வீடாக இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் போர் போட்டிருப்பீங்க கண்டிப்பாக. அந்த போர், அதாவது பூமியிலேருந்து தண்ணி உங்கள் வீட்டுக்கு வரும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பூ வைத்து தீப தூப ஆராதனை, ஒரு ஊதுபத்தி காமிச்சோ இல்லை சாம்பிராணி காண்பிச்சோ ஒரு சூடத்தட்டும், அதாவது சூடம் ஏற்றினாலும் சரி, தீபம் ஏற்றி நீங்கள் காண்பித்தாலும் சரி, ஒரு சூடமோ தீபமோ காண்பித்திருங்க. அது வந்து ரொம்ப ரொம்பவே நல்லது. இதே வாடகை வீட்டில் இருக்கவங்க உங்கள் வீட்டில் வந்து சிங்க் இருக்கும் இல்லையா, அந்த சிங்க் குழாய்க்கு, இல்லை எங்கள் வீட்டில் வாசல் தெளிக்கிறதுக்கு வெளியில் தனியாக ஒரு குட்டி குழாய் இருக்குது அப்படிங்கிறவங்க அங்கே கூட நீங்கள் வந்து அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு அந்த குழாயை நல்லா கழுவிட்டு, எய்தர் சிங்க்கு குழாய் இல்லை வெளியில் இருக்க ஏதோ ஒரு குழாய் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுங்க, அந்த குழாய்க்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து இதே மாதிரி தீப தூப ஆராதனை காண்பிக்கலாம். இது என்னடா பார்க்க முட்டாள்தனமாக இருக்கே அப்படின்னு தோணலாம். ஆனால் இது வந்து முட்டாள்தனம் அல்ல. நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய நீருக்கு நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள், அவ்வளோதான். இப்போ இந்த நன்றி செலுத்துகிற குணம் தான் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் பூஜை பலன் இதற்கெல்லாமே பின்னாடி இருக்கக்கூடிய தாற்பயமே இதுதான். நீங்கள் நன்றி செலுத்துவதன் மூலமாக உங்களுக்கு சுற்றி ஒரு நல்ல ஆறா வந்து இருக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவல்.